எல்லாருக்கும் வணக்கம். நம் வாராஹி சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுற அத்தனை பேருக்கும் நன்றி. இந்த நாள் பார்த்திங்கனாக்கா ஆஷாட நவராத்திரி ஒன்பது நாளில் இன்றைக்கி முதல் நாள். வாராஹி அம்மனுக்கு வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய ஆஷாட நவராத்திரி. இந்த நாளில் உங்கள் வீட்டு எல்லாருடைய வீட்லேயும் வாராஹி பூஜை சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அது போலவே உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களில் வாராஹி அம்மன் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் சிறப்பு பூஜைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும். அதுலேயும் போய் கலந்துக்குங்க. முடிந்த அளவு பொருட்கள்லாம் வாங்கி கொடுங்க. உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் எவ்வளவு சிறப்பாக நீங்கள் பூஜைகள் செய்வீங்க அப்படிங்கிறது தெரியும். அம்மாவுக்கு பிடித்தது எல்லாமே இன்றைக்கி நீங்கள் வைத்து வழிபடுவீங்க. அவங்களுடைய பாடல்கள் அத்தனையும் இன்றைக்கி சொல்லிக்கிட்டே இருங்க. அம்மாவுடைய அனுக்கிரகம் பூரணமாக கிடைக்கும். அது கூடவே உங்களுடைய பூஜை அறையில் நீங்கள் இந்த நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை, அதாவது சுத்தமான தண்ணீர், எச்சில் படாத டம்ளர் எடுத்துக்கோங்க, எச்சில் படாத தண்ணீர் எடுத்துக்கோங்க. அதில் அம்மாவுக்கு பிடித்தமான ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. போட்டு அதை உங்களுடைய கையில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு உங்களுக்கு நடக்கவே நடக்காது அப்படின்னு நினைக்கிற விஷயம் எதுவாக இருந்தாலும் சரிங்க, இல்லை இது நடந்தால் எனக்கு ரொம்பவும் சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு நினைக்கிற விஷயம் எதுவாக இருந்தாலும் அம்மாக்கிட்ட மனசார வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு அந்த தண்ணீரை அவங்கக்கிட்ட பாதத்தில் வச்சிடுங்க. பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த தண்ணீரை எடுத்து உங்கள் வீட்டில் இருக்கவங்க அத்தனை பேரும் அந்த தண்ணீரை குடிச்சிக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் தினந்தோறும் செய்யக்கூடிய பூஜைகளில் ஒரு டம்ளர் தண்ணீர் ஒரே ஒரு கோரிக்கை மட்டும் வச்சு நடக்கவே நடக்காது, நடக்கிற விஷயம் எதுவாக இருந்தாலும் நடத்தி கொடுக்கணும்னு சொல்லி மனசார வேண்டிட்டு இந்த ஒரு டம்ளர் தண்ணீரை வைங்க. வச்சுட்டு வீட்டில் இருக்கவங்க அத்தனை பேருமே நீங்கள் பருகலாம். இதை செஞ்சு பாருங்களேன். நீங்கள் அடுத்த நவராத்திரி அம்மாவுக்கு வர்றதுக்குள்ளே நீங்கள் கேட்ட விஷயம் உடனடியாக நடக்கும். செஞ்சு தான் பாருங்கள். நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம்.